இந்த காளையை பாருங்கள். இது வந்து ஜவ்வாது மலையிலேருந்து தான் கொண்டு வந்த காளைங்க தான். ப்ரீடு காளைங்க, நல்லா பெரிய காளை. சைஸ்லாம் பாருங்கள், இந்த சைஸ் தான் இருக்கும். ஜவ்வாது வந்து மலையிலேருந்து வர்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி சைஸில் தான் இருக்கும் காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ தரமான நாற்பது. ஆ பல்லு ரெண்டு பல்லு வச்சுருங்க. நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. பெரியங்குப்பத்துலேருந்து வந்துருக்க ரன்னிங்கு ரன்னிங் கிடாரி தான். சரியாக இருக்குங்க ஜெர்சி. ஆனால் செனையா அது? செனை. ஆஹா. எத்தனை மாதம்ண்ணா? இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க இது? சரி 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 ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. பாலெல்லாம் எப்படிண்ணா?
பால் ஒரு எட்டு ஏழு
எட்டு ஏழு. ஆ வேலைக்கு. அப்போ ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு குறையாமல் பதினஞ்சு லிட்ரு குறையாமல் கொடுங்க இதெல்லாம் வந்து. ஸோ இதுக்கு என்ன என்னெல்லாம் கொடுக்குறீங்க?
இது இந்த பருத்தி, இது
பருத்தி கொட்டை, ஆ புண்ணாக்கு,
புண்ணாக்கு, கடலைப்பொட்டு,
கடலப்பொட்டு, ஆ இதெல்லாம் கொடுத்துருங்க. ஆ ஸோ ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். vaniyambadi மாட்டு சந்தை பொதுவாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நடக்கக்கூடிய மாட்டு சந்தை தாங்க இது vaniyambadi மாட்டு சந்தை. இந்த மாட்டு சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க, ஹெச்எஃப், நாட்டு மாடுங்க எல்லாமே கலந்து இந்த சந்தைக்கு வந்து வர்றதை நம்மளால் வந்து பார்க்க முடியும். நிறைய மாடுங்க வந்து இப்போ தான் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றும் போயிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. நிறைய மாட்டு சந்தையோட வீடியோவும் எருதுகட்டு காளை விடும் திருவிழா இதோட வீடியோவும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து இடம்பெறும். ஸோ நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த காளையை பாருங்கள். இது வந்து ஜவ்வாது மலையிலேருந்து தான் கொண்டு வந்த காளைங்க தான். ப்ரீடு காளைங்க, நல்லா பெரிய காளை. சைஸ்லாம் பாருங்கள், இந்த சைஸ் தான் இருக்கும். ஜவ்வாது வந்து மலையிலேருந்து வர்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி சைஸில் தான் இருக்கும் காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ தரமான காளைங்க. எப்படி இருக்குது பாருங்கள், முகமெல்லாம் எப்படி இருக்குது, கொம்பு எப்படி இருக்குது. ஸோ சரியான காளை vaniyambadi சந்தையில் விற்பனைக்காக வந்துருது. Okay okay. என்ன பல்லு இது?
ஆ பல்லா பல்லு பார்க்கல மணி.
பல்லு? ஆ சரி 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 சரி.
பல்ல பார்க்க
பல்லு பல்லு பார்க்கலையே, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர் ஜவாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பல்லு சரியா போச்சு.
சரி போச்சு, பல்லு வந்து சரியாக போச்சுங்க.
ஆ பல்லு சரியா போச்சு.
இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க வியாபாரிங்க. ஸோ இந்த காலை ஜவாது மலை காலைங்க தாங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் வந்து சரி போச்சுங்க. இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதாங்க வந்து சொல்லியிருக்காங்க காளையோட ரேட். ஸோ நல்லா ப்ரீடுக்கு வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா தரமாக இருக்குது காளை. வீட்டான வளர்க்குறதுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம்.
இதுவும் நம்ம மலையிலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காளைங்கெல்லாம் ஃபுல்லாக வந்து எல்லாம் மலையிலேருந்து தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டிங்க பாரு, ஜோடி கன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இது நல்ல தரமான கண்ணுக்குட்டி தாங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க. ரெண்டும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இதனால் ஒன்று வந்து பிள்ளைல இருக்குது, ஒன்று வந்து செவலில் இருக்குது. ரெண்டு கட்டி அருமான கண்ணுக்குட்டி. அந்த பக்கம் இருக்கிறது வந்து கிடாரிங்க, நல்லா டார்க்காக செவலில் வந்து இருக்குது. இதுவும் ஜவாது மலை வந்து கிடாரிங்க தாங்க. இந்த பக்கம் ஒரு ஜோடி காளைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த வியாபாரி வந்து ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வர்றதுனால வந்து ரேட்டு வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்லைங்க, நமக்கும் வந்து ஏன்னா யூடியூப் பார்க்குறவங்க வந்து எங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு இவ்வளோ வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களா. ஸோ அதனால் அவர் வந்து ரேட்டெல்லாம் வேணாம், வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பல்லு எவ்வளோ அது? பல்லெல்லாம் ரெண்டு நாள், ரெண்டு நாள் ஆறு பல்லு ஆயிடுச்சா? ஆ, ஆறு ஆறு பல்லுங்க, ஆறு ஆறு பல்லு வந்துருச்சாங்க. ஜோடியாக வந்து ஏற்காலைங்க தாங்க. ஏர் ஓட்டிகிட்டு இருந்தா எப்படி? ஓட்டுன்னு இருந்தது தான். ஏர் ஓட்டிகிட்டு இருந்தது தான் அது. கண்ணுக்குட்டி பசுமாடோட vaniyambadi சந்தையில் விற்பனைக்கு வந்துருக்குது பாருங்கள். இது காளை கன்றுக்குட்டி தான். பசுமாடு பார்த்திங்கன்னா நல்லா செவலையில் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அதோட கன்றுக்குட்டி தான். இந்த பசுமாடு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க, கன்றுக்குட்டியோடு இருக்குது. கன்றுக்குட்டி ஒரு ஒரு நாலு மாதம் கன்றுக்குட்டி இருக்குமாண்ணா? நாலு மாதம் கன்றுக்குட்டி இருக்குமா? மூணு மாதம். ஒரு மூணு மாதம் கன்றுக்குட்டிங்க. பால் குடிச்சிட்டே இருக்குதுங்க அது. பால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ஒரு ரெண்டு லிட்டர் வந்து கறக்கும் இது. என்னண்ணா? ஆ, ரெண்டாவது ரெண்டாவது ஈத்துங்க இது. ரெண்டாவது ஈத்து ஒரு முப்பத்தி ஏழு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து முப்பத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. கு கொடுக்குறது வந்து பேசுனா கம்மியாக தான் போகும், இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் முன்ன பின்ன போயிடும். vaniyambadi சந்தையில் ரெண்டு அழகான அழகான கன்றுங்க விற்பனைக்கு வந்துருக்குது. நல்லா சின்ன கன்றுங்க, பல் வைக்காத கன்றுக்குட்டிங்க. நல்லா அழகான சின்ன கன்றுக்குட்டிங்க.
இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஏரெல்லாம் வந்து ஓட்டுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ப்ரைஸ் தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ தான் இறக்கியிருக்காங்க கன்றுக்குட்டிங்க. நல்லா இயற்கண்ணுங்க தான் இது. எப்படி இருக்குது பாருங்க கண்ணுங்க, நல்லா அழகாக சிக்கனமாக இருக்குது. இப்போ தான் சின்ன கண்ணுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பசுமாடு ஒரு கன்றுக்குட்டியோட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்க, விலை பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பசுமாடோட கன்று தாங்க. பசுமாடு இங்கே இருக்குது. இங்கே பாரு, ஒரு காளை கன்றுக்குட்டி பாருங்க.
சரி கையா சரி ஏற சரி ஏறா
அதான் வாய் தர வாய் தர சொல்லிட்டு புடிச்சுன்னு போயிட்டார். இந்த காளையை ஜவாது மலைங்க சதத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பாரு.
சொல்லிட்டான் சித்தா சொல்லிட்டான்டாயா சித்தாவுக்கு அது எவ்வளோ சப்பலை ஏய் பொய்யண்ட பார்க்குறேன். அதாகிற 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 பாய் சித்தாவுக்கு சொன்னார். போடா பைத்தியம்.
கொம்பு பாருங்க, நல்லா எவ்வளோ பெரிய பெரிய கொம்பு.
போடா. சித்த
ஏன்னா பல்லு சரி பல்லு போச்சா? பல்லு நல்லா சரி பல்லுங்க. இப்போ தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் vaniyambadiக்கு வந்திருக்கு தாங்க. இப்போ அங்கே இறக்கி கொண்டு வந்திருக்காங்க. vaniyambadi வரைக்கும் பொறுத்த வாட்டில் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் வந்து அதிகமாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே குந்தாரப்பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏரியாவில் வந்து விலை வந்து சொல்கிறதே கஷ்டப்படுறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாருன்னா கேட்டு சொல்கிறேன், சொல்லாதவங்ககிட்ட நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து கிராஸுங்க. நம்ம என்ன சொல்கிறது, கறவை மாட்டோட கன்று கன்று தான் இதெல்லாம். வாணி நம்ம vaniyambadiயில் பார்த்தீங்கன்னா எருமை கன்றுக்குட்டிங்க, நாட்டு கன்றுக்குட்டிங்க எல்லாமே வந்திருக்கு. நல்லா பிடிச்சி நிற்க வச்சுட்ருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்றுங்க வந்து vaniyambadiயில் ரெகுலராக வந்து வாரம் வாரம் வந்து வரும், நம்ம பார்க்க முடியும். இந்த கிடாரி கன்றுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து சின்ன சின்ன கன்றுங்கள்லாம் வந்து விற்பனைக்கு வரும். ஸோ அதே போல் இந்த கலப்பினம் நாட்டு கிராஸ் மாடுங்களும் நிறையா வந்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். எல்லாம் நிற்குதுங்க பாருங்கள், எல்லாம் நாட்டு கிராஸு எல்லாம் இன்றைக்கி வந்திருக்கிறதுங்க எல்லாமே vaniyambadi சந்தைக்கு இன்றைக்கி வந்துருக்கிற எல்லா மாடுங்க தான் எல்லாம். இங்கெல்லாம் ஒரு கிடாரி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். மயிலெல்லாம் மேற்கத்திய கிடாரி இதெல்லாம் நல்லா பசுங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது. இப்போ தான் பாய் வந்து வியாபாரம் பேசிகிட்ருக்காரு.
கூலி கூட வராதுண்ணா இந்த குட்டியில. இருபத்தஞ்சு கிலோ வந்துச்சுன்னாக்கா அஞ்சாயிரம் தான் ஆயிடுச்சு. இருபது கிலோ வந்துச்சுன்னா நாலாயிரம் தான் ஆயிடுச்சு.
இது வந்து டுவெண்ட்டி ஃபைவாக நான் சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவா தேர்ட்டியாக சொல்லிட்டுருக்காங்க. கிடாரி தாங்க, ஒயிட் கிடாரி, நல்லா சுசு. ரன்னிங் மாடா? எந்த ஊருது? பெரியவங்கப்பா, ரன்னிங் மாடுங்க. ஸோ vaniyambadi சந்தைக்கு விற்பனைக்கு வந்துருக்குது பாருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா சுறுசுறுப்பா, நல்லா சுறுசுறுப்பா. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க இது? நாற்பது. ஆ பல்லு ரெண்டு பல்லு வச்சுருங்க. நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. பெரியவங்கத்துலேருந்து வந்துருக்க ரன்னிங் ரன்னிங் கிடாரி தான். ஓகே ஓகே. இன்னும் கொஞ்சம் முன்னாடி இல்லை தம்பி, தம்பி இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
ஸோ vaniyambadi சந்தையில் சில வாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரன்னிங் கண்ணுங்க இதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. மாடு பெரிய மாடு கூட வரும், ஆனால் எல்லா டைமில் வரும்னு சொல்ல முடியாது. நாற்பதாயிரம் தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு காங்கேயம் பசு, ஒரு காங்கேயம் காளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, ரெண்டுமே வந்து விற்பனை வந்திருக்கு vaniyambadi யில். ஒன்று வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்க. அது பசு மாடா இல்லை காளையான்னு தெரியல, வியாபாரம் போயிட்டுருக்கு. பசுங்க கண்ணுக்குட்டி ஒன்று வச்சுருக்காங்க. இது காங்கேயம் காளை, நல்லா தரமான காளை தான். நாட்டு கண்ணுக்குட்டிங்க. இல்லை எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? பதினெட்டா? பதினெட்டு ரூபா சொல்லியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி. கிடாரி கண்ணுங்க. vaniyambadi சந்தையில் திருப்பதி அண்ணா அவங்க கொண்டு வந்தது தான். ரெண்டுமே கிடாரிங்க. நல்லா செம்மையாக இருக்குது பாருங்க கிடாரிங்க, வேறு லெவலில் கிடாரிங்க. கலரும் பார்த்தீங்கன்னா சேம் கலருங்க. லைட்டாக கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, அந்த பக்கத்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடி கிடாரிங்கெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே அருமையான கிடாரிங்க. நான் ஜோடி பார்த்தீங்கன்னா ஜோடி தாங்க. திருப்பதி அண்ணா கிட்ட வாங்கினீங்கன்னா ஜோடி வந்து தரமாக இருக்கும். ஜோடியாக கொண்டு வர்றாரு. எதனா இன்னும் பல்லு வைக்காத கன்றுங்க தான். Super super super. Vaniyambadi சந்தையில் சின்ன சின்ன ஜெர்சி கன்றுக்குட்டி வாங்கி வளர்க்குறவங்க கூட இந்த சந்தையை வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி வளர்ப்பு சின்ன வளர்ப்பு கன்றுக்குட்டி வாங்கி வளர்க்குறவங்க இது இங்கே வந்து கிடைக்கும் vaniyambadi யில். நல்லா அருமையான கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பத்து இந்த மாதிரி ரேஞ்சுங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா கிட்ட இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் போகும்.
vaniyambadi யை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுக்குட்டிங்க வந்து வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். போன வாரமும் நல்லா கன்றுக்குட்டிங்க வந்துச்சு, இந்த வாரமும் கன்றுக்குட்டிங்க வந்திருக்கு. ஸோ லைனாக ஹெச்எப்பு ஜெர்சி எல்லாமே வந்து இந்த சந்தையில் வந்து வரும். இங்கே பாருங்கள், சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க அதெல்லாம். அப்பா லைனாக நிற்குது பாருங்களா. இங்கே வர வியாபாரிங்க தான் பார்த்தீங்கன்னா மற்ற பள்ளிக்கும் வந்து வர்றாங்க. இந்த பக்கம் எல்லாமே வந்து கன்றுக்குட்டிங்க கன்றுக்குட்டிங்க தாங்க ஃபுல்லாக. இதெல்லாம் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா இந்த மாதிரி ஜெர்சி கன்றுக்குட்டிங்கெல்லாம் கம்மி ரேட்டுங்க. ஹெச்எப் கன்றுக்குட்டி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஹெச்எப் மாடு பால்லாம் கறந்து பார்த்துட்ருக்காங்க, செக் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ ப்ரோ சொல்கிறாங்க இது? ஒன் பா பல் வைக்கல, இன்னும் பல் வைக்கல. சரியான சைஸுங்க. ஒன்று பத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்களா. இது இன்னும் பல்லே வைக்கலைங்க. அது எப்படியும் ஒரு இருபது லிட்டரு வந்து குறையாதுங்க. ஒன்று பத்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா மடியெல்லாம் வந்து நல்லா சூப்பரான மடிங்க, நல்லா மடி. நாலு காம்பும் நல்லா சூப்பராக இருக்குது, சொல்லி சுத்தமாக இருக்குது. இங்கே ஒரு ஜெர்சி இருக்குதுங்க, நல்லா செனை செனையாக இருக்குங்க ஜெர்சி. ஆனால் செனையா அது? செனை. ஆஹா, எத்தனை மாதம்ண்ணா?
ஒன்று பத்து நாள்
இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க இது?
ஐம்பத்தஞ்சு.
சரி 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 சரி, ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. பாலெல்லாம் எப்படிண்ணா?
பால் ஒரு எட்டு ஏழு
எட்டு ஏழு. ஆ, வேலைக்கு. அப்போ ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு குறையாமல், பதினஞ்சு லிட்ரு குறையாமல் கொடுக்குங்க இதெல்லாம் வந்து.
பாஞ்சு லிட்டர்.
ஸோ இதுக்கு என்ன என்னெல்லாம் கொடுக்குறீங்க?
இது பருத்தி இது
பருத்தி கொட்டை, ஆ புண்ணாக்கு,
புண்ணாக்கு, கடலைப்பொட்டு.
கடலப்பொட்டு, ஆ இதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆ சரி. ஸோ நம்ம ஏரியாவில் இருக்கிற மாடுங்கள்லாம் இந்த இவ்வளோ தான் பால் கொடுக்குமா? அவ்வளோதான் கொடுக்கும். நம்ம இந்த ஏரியா vaniyambadi இந்த மாதிரி ஏரியாவெல்லாம். ஓ சார். இந்த பெரிய பெரிய மாடுங்கள்லாம் வாங்கிட்டு வராங்கல்ல அந்த அந்த பக்கம் ஈரோடு சைஸ்லாம், அதெல்லாம் அங்கே வந்து செட் ஆகுமாண்ணே?
அதெல்லாம் ஒரு வேலைக்கு ஒரு பதம். அது நம்ம நாட்டு செட் ஆகும்.
இன்னும் அங்கே செட் ஆகாது. ஆ ஆஹா
நம்ம நாட்டு தீனி சரியாக சாப்பிடாது, protein சாப்பிடும்.
ஆமாம் ஆமாம். So okay okay. So நம்ம ஈரோடு சைஸ்லாம் இருக்குது ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்கள்லாம் இங்கே வந்து இங்கே நம்ம ஏரியாவுக்கு வந்து செட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா அது பெரிய பெரிய மாடுங்க, தீவனம் நல்லா தீனி வந்து நல்லா கொடுக்கணும் பல்காக. ஸோ அப்போ தான் அது வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து அடாப்ட் ஆகும். என்ன ரெண்டு நல்லா பெரிய பெரிய ஜெர்சி தான். இதெல்லாம் செனை ஜெர்சினா? செனை செனை முடிஞ்சிச்சா? இதெல்லாம் முடிஞ்சிச்சிங்களா? முடியலையா? ஓஹோ. எத்தனை எத்தனை வந்தீங்க இன்றைக்கி?
இன்னைக்கு ஏழு எட்டு.
ஏழு எத்தனை வந்தீங்க, இன்னும் ரெண்டு இருக்கா? சரி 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 சரி. இப்போ மொத்தம் ஏழு எடுத்துகிட்டு வந்துருக்கு அண்ணன். இன்னும் ஒரு ரெண்டு ஜெர்சி நிற்கிதுங்க. ஆ கிராஸ் ஜெர்சி அதான் நிற்கிதுங்க. Okay okay. இதெல்லாம் பால் ஒரு நாளைக்கு ஆ பன்னு பன்னெண்டு. ஆ அது அஞ்சு ஆறு லிட்டரு கறக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இந்த கிராஸ் ஜெர்சிங்க இதெல்லாம்.
பண்ணி நான் ஆகுது, அது ஆகுது. அது மாதிரி விட்டுறா மாடுன்னா குடிச்சு வந்துட்டாங்க. அது அது எந்த ஆகுது ரவினா. அதான் இப்போது எனக்கு அந்த பழி வெயில் ஆகணும் ஒரு ரூபாய். అవును.